உங்க அம்மா எங்க?
வீடு கூட்டிட்டு இருந்தாங்கப்பா.
சரி, உங்க அம்மா கூப்பிடு.
அம்மா அம்மா
என்னையா?
அம்மா, அப்பா கூப்பிடுறாங்க, வாங்க.
டேய், போய் கிளம்பு.
கிளம்புவா? எங்கப்பா?
ஏன் எதுக்கு எங்க போறோம்னு சொன்னாலே கிளம்புவியா? கிளம்புன்னு சொன்னா கிளம்ப மாட்டியோ?
இல்லப்பா, கிளம்புறேன்பா.
என்னங்க அவனை எங்க கிளம்ப சொல்றீங்க?
அந்த பக்கத்து ஊர்ல நத்தம் பக்கத்துல ஒரு இடத்த விட்டு கொடுத்தல, அவன் கமிஷன் காசு இன்னைக்கு நாளைக்கு இழுத்து அடிச்சுட்டு இருந்தான். இன்னைக்கு தான் தாரேன்னு சொன்னான். நான் போய் கேட்டோம்னா அது இதுன்னு சொல்லி மழுப்பிடுவான். அதான் பையனை கூட்டிட்டு போய் இவனுக்கு பரிச்சுக்கு பீஸ் கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணாதான் காசு தருவான்னு தான் கூட்டிட்டு போறேன்.
ஊர்ல இருக்க அப்பனுங்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு நல்ல நாள் பெரிய நாள் வெளியே கூட்டிட்டு போறது வாரது அப்படின்னு இருக்கும். இந்த மனுஷன் வெளியே கூட்டிட்டு போறதுல கூட காசை தான் பாப்பாரே தவிர வேற எதையும் யோசிக்க மாட்டாரு. சை,
என்ன?
ஒன்றும் இல்லைங்க.
சரி, காய்கறி எல்லாம் இருக்கா? இல்ல வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரணுமா? அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
காய்கறி எல்லாம் தீந்து போச்சு. மல்லிகை ஜாமானும் வாங்கணும். அரிசி கூட இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் வரும், அதுவும் வாங்கணும்.
சோ, காய்கறி இருக்கான்னு தான் கேட்டேன். நீ அப்படியே வரிசையா அது இல்ல இது இல்ல அது இல்லைன்னு அப்படியே அடுக்கிட்டே போ.
அப்படியாங்க? அப்ப நான் அன்னைக்கு போயிட்டு ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தால அந்த அரிசி இருக்கு, அதையே ஒல வச்சிடுறேன். ஆனா அதை வச்சா தான் உங்களுக்கு தொண்டை குழியில இறங்காது. பரவாயில்ல, நாளைக்கு அதையே ஆக்கிடுறேன்.
சரி சரி, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
எங்களுக்குன்னு சொன்னாதாயே நீ வாங்கிட்டு வர மாட்ட, உனக்குன்னு சொன்னா நீ வாங்கிட்டு வருவேன்னு தெரியும். அதனால இனிமே நானும் இப்படியே தான் சொல்ல போறேன்.
அம்மா போயிட்டு வரேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வா சாமி. வண்டியில பத்திரமா அப்பாவை பிடிச்சிட்டு உட்காரணும்.
ஆ சரிங்கம்மா.
வெரசா வா, இழுக்கு இழுக்குன்னு வராம.
பிள்ளைங்க கிட்ட பேசுற தோரணையை பாரு எப்படின்னு. ஏன் தம்பி வேலை முடிஞ்சிருச்சுங்களா?
ஆமாக்கா, வேலை எதுவும் பெருசா இல்லக்கா. அதுவும் இல்லாம பொங்கல் வேற வரப்போதா, அதனால சம்பளத்தெல்லாம் இவங்க புடிச்சுக்கணுன்றதுக்கோசரம் வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. வெறும் சிரமமா கிடக்குக்கா. குடும்பத்தை ஓட்டுறதா இல்ல இங்க இருந்து ஓடுறதானே தெரியல.
ஏப்பா அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நான் வாக்கப்பட்டது அப்படிக்கா.
ஏப்பா அமுதாவுக்கு என்ன குறைச்சல்? தங்கமான புள்ளையா?
தங்கமான புள்ள, நீங்க தான் வச்சுக்கணும் போங்க. எப்ப பார்த்தாலும் இஞ்சியை தின்ன குரங்கு கணக்க உரு உரு உருண்டே தான் இருப்பா என்கிட்ட. அதனாலயே எனக்கு வீட்டுல இருக்கிறதுக்கே பயமா இருக்கும். வேலைக்கு ஓடிடுவோம்னு பார்த்தா வேலையும் இல்ல. சும்மா போய் உட்காந்து இருந்துட்டு வந்தோம்னா போனியே காருங்கன்னு வேற கழுத்துலயே நங்கு நங்கு நங்குன்னு மிதிப்பா. இதுக்கு பயந்துகிட்டு தாக்கா நான் எங்கிட்டும் போறது இல்ல. வீட்டுல இருக்கவே உயிரை கையில புடிச்சுக்கிட்டே இருக்கேன்க்கா.
ஏன் தம்பி அப்படி சொல்றீங்க?
சரி, என் கதையை என்னத்தக்கா சொல்றது, உங்களுக்கு அது கஷ்டமா போயிடும். சரி, கையில என்ன மீனா?
ஆமையா, மீனு தான்.
மீனெல்லாம் வாங்கிட்டு போறீங்க, யாருக்குக்கா?
எல்லாம் நமக்கு தாயா. இன்னைக்கு தான் கதிர் முத முதல்ல வேலைக்கு போயிருக்கான் இத்தனை வருஷத்துல. அதான் பையனுக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது சமைச்சு கொடுக்கணும்ல. அதுவும் இல்லாம நம்ம இம்புட்டு தூரம் சொல்லி நமக்கொசரம் வேலைக்கு போறான். அந்த பையனுக்கு ஏதாவது செஞ்சு குடிச்சாதானே அவனும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பான். அதுக்காக தான் மீனை போய் மார்க்கெட்ல வாங்கிக்கிட்டு அப்படியே நடந்து வந்தேன். நீங்க வந்தீங்கன்னு வந்துட்டேன்.
நீங்க தாய், ஆனா என் வீட்டுல ஒரு தாய் இருக்கு பாத்தீங்களா, அது தாயே கிடையாது, என்ன பெத்த பேய்.
ஏப்பா அப்படி சொல்ற? அம்மா ரொம்ப நல்லவங்கய்யா.
ஏன் அக்கா நீங்க வேற, எனக்கு வாச்ச ரெண்டு பேர் ரெண்டு ரகம். இது இப்படின்னா அது அப்படி, ரெண்டும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சது இல்லக்கா.
என்னப்பா சொல்ற? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நாங்க யாருமே இத்தனை நாள் வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
ஐயோ அக்கா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட சண்டை போடுவாங்க. எங்க அம்மா எல்லாத்தையும் நைஸா அப்படியே ஊதி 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 பெருசாக்கி விட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுக்கும். என் மனைவி இதுதான் சாக்குன்னு தூக்கி போட்டு பந்தாடுவா. இதுலயும் நான் ஒண்ணு பெத்தே பாத்தீங்களா, அது கைத்தட்டு கொண்டாடும். நாங்க டிவியில பார்த்து சந்தோஷப்படுறதை விட என்னை தூக்கி போட்டு பந்தாடுறதுலதான் என் குடும்பமே சந்தோஷப்படுதுன்னா பாத்துக்கோங்கக்கா.
எப்பா நீ சொல்லும் போதே எனக்கு என்னத்த சொல்றதுன்னு தெரியலையா. கொஞ்சம் வேறசா வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு போய் பாதுகாப்பா வீட்டுல விட்டுறியா?
ஏக்கா கவலைப்படாதக்கா, நான் உன்னை கூட்டிட்டு போய் கரெக்டா விட்டுறேன். ஆனா மீன் குழம்பு வச்சீங்கன்னா என்ன மட்டும் கூப்பிட்டு கொஞ்சம் விட்டு சோற போட்டுரு. ஏன்னா வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுக்கா.
சரியா, கூப்பிட்டு சோறு போடுறதுன்னு குழம்பே கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதக்கா. வீட்டுல மட்டும் வந்து குழம்பு கொடுத்துட்டேன்னா நமக்கு கண்ணுல கூட காட்ட மாட்டாங்க. அப்படியே வலிச்சு நக்கி விட்டு அந்த பாத்திரத்தை மட்டும் தான் வச்சிருப்பாங்க. அதனால நான் வீட்லயே வந்து சாப்பிட்டுக்கிறேங்க்கா.
ம் சரிப்பா.
இன்ன வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, இப்ப என்ன வந்துச்சு இந்த வண்டிக்குன்னு தெரியல.
என்னப்பா என்ன ஆச்சு?
ஏ இறங்கடா முதல்ல கீழே. என்னதான் ஆகுமே தெரியல. சை, எப்ப பார்த்தாலும் இதே ஒரு சல்லையா கிடக்குது, பெட்ரோலும் கிடக்குது. அப்படி இருந்து என்னதான் ஆகுதுன்னு தெரியல இந்த வண்டிக்கு. சரி கீழே சாச்சு போட்டு பார்ப்போம். இன்னைக்குள்ள இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுமா என்னன்னு வேற தெரியலையே. அந்த ஆள் வேற உடனே வாங்க, வந்தா காசு வாங்கிட்டு போலான்னு. இப்ப இந்த வண்டி பண்றதெல்லாம் பார்த்தா காசு வாங்க போக முடியுமா என்னன்னு தெரியல. இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்குதான் காசு தரேன்னு அந்த ஆள்ல வாயிலிருந்தே வந்துச்சு. அதுக்குள்ளேயா இந்த வண்டிக்கு இப்படி ஆகணும்? ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. என்ன கன்றாவின்னு வேற தெரியல.
அப்பா பக்கத்துல தான்ப்பா மெக்கானிக் ஷெட் இருக்கு, அங்க வேணா போவோமா?
எனக்கு தெரியும், வண்டியை தள்ளு.
ம் சரிங்கப்பா.
வரவு எட்டனா செலவு பத்தனான்ற கணக்கா? 10 ரூபா சம்பாதிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா செலவு எந்த மூலையில இருந்து வருதுன்னு தான் தெரியல. எப்படியோ காசு வருதுன்னு நினைச்சா செலவு அது கூட சேர்ந்தே வருது. சை, ஐயோ இதுக்கு எவ்வளவு கேக்குறான்னு தெரியலையே. சீக்கிரம் தள்ளு.
ஆ சரிப்பா, தள்ள முடியல.
எல்லாம் திங்கதான் லாக்கி, ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல.
அக்கா சொல்லு பத்திரகாளி, என்னக்கா பண்ற? சாப்பிட்டியா? என்னத்த சாப்பிடுறது, நீ வேற திருதுப்புன்னு கிளம்பியே என்னாச்சோ ஏதாச்சோன்னு எனக்கு அதையே நினச்சிக்கிட்டு இருந்தனால தொண்டைக்குழியில சோறே இறங்கல. என்னம்மா என்ன ஆச்சு? வீடு போய் சேர்ந்துட்டியா? ஆ வீட்டுக்கு வந்துட்டேன்க்கா. பையன் பாப்பா மாமாலாம் என்ன பண்றாங்க? ஆ எல்லாரும் இருக்காங்க. சரி, நீ அவ்வளோ வேகமா போகணும் போகணும், ஏன் என்னம்மா என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. பத்திரகாளி, நீ என்னென்ன நேரத்தில் எப்படி எப்படி இருப்ப, எப்படியெல்லாம் யோசிப்பன்னு எனக்கு தெரியும்டி.
உன்னோட இது என்கிட்ட மறைக்கிறியா? என்னன்னு சொல்லு. இல்லக்கா, அது ஒன்றும் இல்லக்கா. இங்க பாருடி, நான் உனக்கு அக்கா மட்டும் இல்ல, அம்மாவும் கூட தான், மறந்துடாத. சொல்லு. அக்கா, அது வந்து நம்ம மக இங்க ஒரு பையன் கூட பழகுவா போலக்கா. நிரஞ்சன் இன்னைக்கு தான் என்கிட்ட சொன்னா, கல்யாண மண்டபத்துக்கு கூட வந்திருக்காங்க. ஐயோ ஐயோ, இதெல்லாம் அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? அதாங்க ஏதோ ஒரு நினப்புல கிளம்பி வந்துட்டேன். இது தெரிஞ்சோ நீ பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிருச்சுக்கா எனக்கு. அட கடவுளே, இம்புட்டு தூரம் ஆகி போச்சு. மகா இப்ப எங்க? நான் நல்லா சாத்து சாத்துன்னு சாத்தி புட்டேங்கா. புள்ள படுக்கையை விட்டு வரல, அழுதுகிட்டு கிடக்கறா. என்ன பத்திரகாளி, இப்ப எதுக்கு நீ புள்ளைய அடிச்ச? இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணல? இல்லக்கா, அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? அது மட்டும் தாங்க எனக்கு தோணுச்சு. வேற எதை பத்தி என்னால யோசிக்க முடியலக்கா. அவரை பத்தி தான் உனக்கே தெரியும்ல. அவங்க தங்கச்சியே இத்தனை வருஷம் வீடு பக்கம் சேர்க்கல, இவள அப்படி பண்ணான இவளையும் என்ன பண்ணுவாரு? அதுதான்க்கா. இங்க பாரு பத்திரகாளி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இப்ப நீ அடிக்கிறதுனாலயோ உதைக்கிறதுனாலயோ பிள்ளைங்களுக்கு மாறப்போதா? ஒன்றும் கிடையாது. பிடிவாதம் தான் அதிகமாகும். உட்காந்து இது நல்லது இது கெட்டதுன்னு பொறுமையா பேசு, சரியா? பொறுமையா பேசாம நம்ம பாட்டுக்கு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோவே, அதுங்களுக்கு நம்ம மேல வெறுப்பு வந்து அந்த சந்தோஷமா பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் வீட்டை விட்டே போயிருதுங்க. நான் பாரு உங்க துரைக்கு இப்படிதானே பண்ணுனேன், அவன் என் மேல எம்பிட்டு வருத்தப்பட்டான். அவனே நம்ம சொல்றத நல்லதுன்னு சொல்லி என் பேச்சு கேட்டு வரலையா? அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க எது நல்லது எது கெட்டதுன்னு அதுங்களே புரிஞ்சு வருங்க. எதுக்கு இப்படி அடிக்கிற? இல்லக்கா, எப்படியோ அந்த மனுஷன் கல்யாணத்துக்கு வரல, வந்திருந்து இந்த மாதிரி எல்லாம் ஆயிருந்து என்ன பண்றது? நான் ஒரு புத்தி கெட்டவ, எனக்கு இத பத்தி எல்லாம் எதுவும் தெரியல. நிரஞ்சன் சொல்லணும்னா என்ன எனக்கு ஒண்ணும் தெரிஞ்சிருக்காதுக்கா. விடு விடு, இப்ப என்னதான் சொல்றா? எதுவும் நான் இனி பண்ண மாட்டேன்னு சொல்றேன், வேற ஒன்னும் பேசலக்கா. அப்படியே விடு, சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா? பொறுமையா அவ இருக்கும்போது சொல்லு. ம் சரிக்கா. புள்ள சாப்பிட்டாளா? இல்லக்கா. போ, முதல்ல புள்ளைக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடு, அவ சாப்பிடட்டும், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். ம் சரிக்கா. நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன். எப்படி நாளைக்கு நாளான்றைக்கு நான் அங்கே தான் வருவேன். வந்துட்டு நான் மற்றதை பேசிக்கிறேன். ம் சரிக்கா.
என்னண்ணா வேலையில எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ கதிர், எப்பயும் போலதான்.
நீங்களும் இது முடிச்சிருவீங்களாண்ணா?
ஆ இதை முடிச்சுட்டு இன்னும் 2-3 கார் இருக்கியா, அதையும் பார்க்கணும்.
ஓ சரிண்ணா.
ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இதையும் பார்த்து கத்துக்கோ. ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது தேவைப்படும் போது இது உனக்கு உதவியா இருக்கும்ல.
ஆ எனக்கும் தெரியும்ண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் தெரியும்.
ஃபோர் வீலர்ல எல்லாம் தெரியுமா?
இல்லண்ணா டூ வீலர்ல தெரியும், ஃபோர் வீலர்ல எங்க போறது?
சரியா.
அப்பா தள்ளி தள்ளி ஒரு வழி வந்தாச்சு சாமி.
கடையில என்ன யாரும் இருக்க மாதிரியே தெரியல. ஒருவேளை உள்ள இது இருப்பாங்களா என்னமோ. டேய் நிரஞ்சா, இங்கே நில்லு, வண்டி பக்கத்துலயே எங்கிட்டும் போயிடாத. நான் உள்ள போய் ஆள் இருக்காங்களான்னு பார்த்து கூட்டிட்டு வரேன்.
ம் சரிப்பா.
பாட்டுக்கு பறக்க பார்த்துக்கிட்டு வெளியே எங்கிட்டும் போகாத, வண்டி பக்கத்துல நில்லு.
ம்.
உடனே வேலை செஞ்சு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலையே. காசு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகும்னு பார்த்தா இதை சரி பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆகும் போலயே.
ஓ அப்படியா, சரி சரி.
அதுக்கப்புறம் என்ன நான் சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இந்த பையனா? இவர் எதுக்கு இங்க வந்திருக்காருன்னு தெரியலையே. ஒருவேளை மகா ஏதோ தெரிஞ்சிருக்குமா?
வாங்க, என்ன வேணும்?
என் ஸ்கூட்டி நின்னு போச்சு, என்ன ஏதுன்னு தெரியல, அதான் பாக்கணும்.
ஓ, இந்த கார் வேற அர்ஜென்ட். அது நீ போய் அந்த டூ வீலரை பாத்துறியா?
சரிங்கண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
இவர் வருவாரு, உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாரு.
வரசா வாங்க. என் மாமனார் கிட்ட இன்னைக்கு நல்ல பேர் வாங்கிட வேண்டியதுதான்.
இவனா? இவன் இருக்க இடத்துக்கா வந்தோம்?
நிரஞ்சன் வந்துட்டான் அப்படின்னா நம்ம மாமன் வந்திருப்பாளே. சரி ஓகே. எப்பா நின்னுட்டே இருக்காத, வா. இந்த வண்டி என்னாச்சுன்னு பாரு. நிரஞ்சா, ஊர்ல இருந்து எல்லாரும் வந்துட்டீங்களா? என்ன அவன் பாட்டுக்கு திரும்பிட்டான்.
பாவம் புள்ள, காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை, பச்சை தண்ணி கூட பல்லில் படாம படுத்து கிடக்குறா அழுதுகிட்டு. அடி அடின்னு அடிச்சு புட்டோம், திட்டியும் புட்டோம். நான் என்ன பண்றது? நல்லதை வாயில பொறுமையா சொன்னா இதுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்படி கையோங்குனாதான் புரியுது. இப்போ உள்ள பிள்ளைங்களும் என்னதான் பண்ணுங்க? அதுங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எப்படி தெரியும்? அங்கேயும் இங்கேயும் போதுங்க வருதுங்க. அதுங்க கிட்டேயும் உட்காந்து மனசு விட்டு பேசினாதானே எது நல்லதுன்னு அதுங்களுக்கு புரியும். நம்மளும் அதை விட்டுப்புட்டோம். அதுங்க மேலேயும் தப்பு இருக்குது தான், நம்ம மேலேயும் தப்பு இருக்கிறது தான். எதையும் எடுத்து சொல்லணும், அப்பதான் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு புரியும். மகாமா,
அம்மா.
எந்திரி தங்கம், எந்திரி, சாப்பிடுவ.
இல்லம்மா, வேண்டாம்மா.
ஏம்மா ஏன் வேண்டாம்?
இல்ல வேண்டாம்.
சரி விடுமா, அம்மா தானே அடித்தேன், என்ன நல்லதுக்கு தான், உனக்கு சொன்னா புரியணும்னு. சரி விடு, எந்திரி.
இல்லம்மா, நான் பண்ணது தப்புதாம்மா, இல்லன்னு சொல்லல. இனிமே நான் பண்ண மாட்டேம்மா.
சரிம்மா, எனக்கு புரியுது. ஏன்னா இந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு சந்தோஷமான விஷயம் எவ்வளவோ வளர்ச்சி இருந்தாலும் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களும் இருக்கத்தாம்மா செய்யுது. நீங்கள் படிக்கிற பிள்ளைங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு தான் நாங்களும் விட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் படிக்காத ஆளுங்கள்ல. நாங்களும் படிச்சிருந்தா நாலு எடுத்து தெரிஞ்சிருந்தா கூட என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க போகிறையிலையும் வரையிலையும் பார்ப்போம் கவனிப்போம். ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாததுனால தானம்மா அப்படி. அதே கஷ்டம் நீங்கள் படக்கூடாதுன்னு தாம்மா நினச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. சரி எந்திரி.
சரிங்கம்மா.
சரி வா.
போங்கம்மா, வாரேன்.
சரி வா.
ஐயோ ஐயோ, மகாவா அங்க பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல. எப்படா பாப்போன்னு இருந்தேன். எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு போய் ஒரு எட்டு பாத்திர வேண்டிதான். ஐயோ, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. மகா நம்மள பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுவா. அன்னைக்கு பார்க்கணுமே. ஐயோ ஐயோ, அதெல்லாம் மறுபடியும் வாழ்க்கையில எப்படா நடக்கும்னு இருக்கு. கையெல்லாம் புடிச்சா.
மகா, ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருமா. ஆ சரிம்மா. அவ்வளவுதான், வெங்காயம் தக்காளி தாளிச்சு இந்த சாப்பாடு கிண்டி எடுத்துட்டு வரேன்.
பாத்தியா இந்த மகாவ வந்துட்டா. வந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாலும் நான் வந்துட்டேன்னு போன் பண்ணாலும் எடுக்கல. ஓ, நமக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான் மேடம் வந்திருக்காங்களா? இவங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்க மாட்டோமா? இவங்கள வெளியே வர வைப்போம்.
யாரு இப்படி சத்தம்? அதுவும் நம்ம வீட்டுக்கிட்ட.
காது கேக்குதா இல்லையா? சரி, ஒரு ஹாரனே அடிச்சு பாப்போம்.
என்னடா இது, முதல்ல பைக் சத்தம் தான் வந்துச்சு, இப்போ என்னமோ ஹாரன் சத்தம்லாம் வந்துகிட்டு இருக்கு.
யார் இது நம்ம வீட்டுக்கிட்ட ஆரன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது?
தெரியலம்மா யாருன்னு.
சரி இரு, நான் போய் பார்க்கறேன். யாரு என்னன்னு தெரியல, இப்படி அடிச்சுக்கிட்டா இருக்கிறது. வீட்டுல மனுஷன் இருக்கிறதா என்ன?